கல்விக்கு அதிபதியாம் கலைமகள் போற்ற ஒரு கரும வீரர் காமராஜர்.
உலகம் போற்றும் பாரதம் தந்த உத்தமராம் காமராஜர், கருப்பு வண்ண காந்தியாம் அந்த மகான். ஜாதியிலே நாடார், ஆனால் தேடி வந்த செல்வங்களை நாடார், பதவிகளை நாடார், இல்லற வாழ்க்கையை நாடார். ஆனால் கல்வி தந்தார், சத்துணவு தந்தார், பள்ளி சாலைகள் தந்தார், நாட்டின் பெருமையையே தந்தார். இப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரை இந்த நானிலத்தில் யார்தான் நாடார்?
உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே, ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
பதற்கு பள்ளி திறப்பதற்கு அள்ளி கொடுத்த பெரும் சூரை.
இல்லாத ஏழைக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு வைக்கும் எல்லாரும் கொண்டாடும் வீரர்.
அந்த ராம வாழ்ந்தது சீதைக்காக, எங்க வீர வாழ்வது ஏழைக்காக.